ஒரு நாள் ஒரு பணக்கார இளைஞன் ஹிரோஷி தனது செல்வம் இருந்த போதிலும் தன் மனதிற்குள் ஒரு பூர்த்தி அடையாத வெற்றிடத்தை உணர்ந்தான். மேலும் தன் வாழ்க்கையில் பெரியதாக எதுவும் சாதிக்கவில்லை என்ற குறையாகவே மனதிற்குள் இருந்தது அந்த பணக்கார இளைஞனுக்கு. மேலும் தான் உணர்ந்த வெற்றிடத்தால் கலக்கமடைந்து புத்தர் கோவில் சென்று புத்தர் துறவியை சந்தித்தான். அவன் கண்கள் அதிருப்தியால் மேகமூட்டமாக இருந்தன. அவனது உடைமைகளின் எடையால் அவன் இதயம் கனத்தது. அந்த பணக்கார இளைஞன் ஹிரோஷி மரியாதையுடன் குனிந்து புத்த துறவியை பார்த்து கூறினான், மாஸ்டர், ஒரு மனிதன் விரும்பும் அனைத்தும் என்னிடம் உள்ளன. செல்வம், அதிகாரம் மற்றும் மரியாதை. ஆனாலும் என் மனதின் உள்ளுக்குள் ஒரு வேதனையான வெற்றிடத்தை உணர்கிறேன். உண்மையான மகிழ்ச்சியை நான் எப்படி கண்டுபிடிப்பது என்று அந்த புத்த துறவியை பார்த்து கேட்டான் அந்த பணக்கார இளைஞன். புத்த துறவி அந்த இளைஞனை கனிவான கண்களுடன் பார்த்து, வாருங்கள் என்னுடன் என்று பதிலளித்தார். அந்த இளைஞன் புத்த துறவியை பின்தொடர்ந்தான். அப்போது கோவிலை சுற்றியிருந்த செழிப்பான காடு வழியாக அமைதியாக சென்றார் அந்த துறவி. அந்த புத்த துறவி அந்த இளைஞனை ஒரு சிறிய தெளிவான நீரோடைக்கு அழைத்துச் சென்றார். அப்போது சூரிய ஒளியின் கீழ் நீர் பிரகாசித்தது. அதன் மென்மையான ஓட்டத்தின் ஒளி அமைதியின் உணர்வை கொண்டு வந்தது. அந்த நேரத்தில் அந்த புத்த துறவி குனிந்து ஒரு கூழாங்கல்லை எடுத்து அந்த இளைஞனிடம் கொடுத்தார். அந்த கூழாங்கல்லை ஓடையில் விடுங்கள் என்று இளைஞனை அறிவுறுத்தினார் அந்த துறவி. அந்த இளைஞன் புத்த துறவி சொன்னபடியே செய்தான். கூழாங்கல் ஒரு சிறிய தெறிப்பை உண்டாக்கியது. நீரின் மேற்பரப்பில் பரவும் அலைகளை உருவாக்கியது. அப்போது புத்த துறவி அந்த இளைஞனை பார்த்து கேட்டார், நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்? அந்த இளைஞன் அந்த அலைகள் மறையும் வரை பார்த்துவிட்டு, கூழாங்கல் இதுவரை இல்லாதது போல் நான் தண்ணீரை மீண்டும் அமைதியாகவும் தெளிவாகவும் பார்க்கிறேன் என்றான். புத்த துறவி சிரித்தார். மேலும் தொடர்ந்தார் அந்த இளைஞனை பார்த்து, நீரோடை உங்கள் வாழ்க்கையை குறிக்கிறது. கூழாங்கல் உங்கள் கவலைகள், உங்கள் ஆசைகள் மற்றும் உங்கள் இணைப்புகளை குறிக்கிறது. அவை உங்கள் மனதில் நுழையும் போது தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் அவற்றை விட்டுவிட்டால் அவை கடந்து உங்கள் மனம் அமைதிக்கு திரும்பும் என்றார்.
இளைஞன் அந்த புத்த துறவி சொன்ன வார்த்தைகளை நன்றாக யோசித்தான். அப்போது அந்த இளைஞன் ஹிரோஷி புத்த துறவியை பார்த்து கூறினான், ஆனால் மாஸ்டர், என்னிடம் உள்ள அனைத்தையும் என்னால் தூக்கி எறிய முடியாது. என் செல்வம், என் அந்தஸ்து, அவை நான் யார் என்பதை வரையறுக்கின்றன என்றான் அந்த புத்த துறவியை பார்த்து. அந்த இளைஞனை மீண்டும் கோயிலுக்கு அழைத்துச் சென்று அவருக்கு ஒரு கோப்பை தேநீர் ஊற்றினார் அந்த புத்த துறவி. அவர் அப்போது கோப்பையின் விளிம்பு வரை தேநீரை நிரப்பினார். அவர் தொடர்ந்து ஊற்றும் போது தேநீர் வழிந்தது, தரையில் கொட்டியது. அப்போது மாஸ்டர், நிறுத்துங்கள் என்று இளைஞன் கூச்சலிட்டான். கப் நிரம்பிவிட்டது, இனி சேர்க்க முடியாது என்றான் அந்த இளைஞன். புத்த துறவி அமைதியாக டீ கப்பை கீழே வைத்துவிட்டு அந்த இளைஞனின் கண்களை பார்த்தார். அப்போது அந்த புத்த துறவி அந்த இளைஞனை பார்த்து கூறினார், உங்கள் மனமும் இந்த கோப்பையை போன்றது. நீங்கள் யாராக இருக்க வேண்டும், நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று உங்கள் எண்ணங்களால் அது நிரம்பியுள்ளது. ஆனால் நீங்கள் அதை காலி செய்யும் வரை உண்மையான மகிழ்ச்சிக்குள் நுழைய இடமில்லை. அப்போதுதான் அந்த இளைஞனுக்கு புரிந்தது, அவர் தனது உடைமைகளாலும் அந்தஸ்தாலும் மிகவும் நுகரப்பட்டிருப்பதை உணர்ந்தார். இதனால் அவர் வாழ்க்கையின் எளிய மகிழ்ச்சிகளை கூட அனுபவிக்க முடியாமல் இருந்துவிட்டார். சிறிது காலம் கோயிலில் தங்கி ஜென் கலைகளை கற்று எளிமையான வாழ்க்கையை தழுவ முடிவு செய்தான் அந்த பணக்கார இளைஞன் ஹிரோஷி. நாட்கள் வாரங்களாக மாற அந்த இளைஞனின் இதயம் லேசாக தொடங்கியது. அவன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மகிழ்ச்சி வர தொடங்கியது. காலை வெயிலில், பறவைகளின் சத்தத்தில் மற்றும் தனது சுவாசத்தில் மகிழ்ச்சியை கண்டான். அவன் தனது மதிப்பை தனக்கு சொந்தமானவற்றால் அளவிடவில்லை. ஆனால் அவன் உள்ளுக்குள் உணர்ந்த அமைதியால் ஒருமுறை அவன் உணர்ந்த வெறுமை ஆழ்ந்த நிலையான மன நிறைவால் மாற்றப்பட்டது. கோவிலை விட்டு வெளியேறும் முன் அந்த இளைஞன் புத்த துறவியை பார்த்து கேட்டான், மாஸ்டர், மகிழ்ச்சியின் ரகசியம் என்ன என்று. புத்த துறவி பதிலளித்தார், மகிழ்ச்சி என்பது வெளிப்புறத்தில் காணப்படவில்லை, ஆனால் உங்களுக்குள் உள்ளது. உண்மையான மகிழ்ச்சியை கண்டுபிடிக்க ஒருவர் நம்மை பிணைக்கும் மாயைகளை விட்டுவிட வேண்டும். அதிக ஆசை, பயம், இழப்பு மற்றும் கட்டுப்பாட்டின் தேவையை நீங்கள் விட்டுவிட்டால் நீங்கள் பார்த்த தெளிவான நீரோடை போல உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பாய இடமளிக்கிறீர்கள் என்றார் அந்த புத்த துறவி.
அந்த இளைஞன் நன்றியுணர்வுடன் அந்த புத்த துறவியை பார்த்து ஆழ்ந்து வணங்கினான். அந்த இளைஞன் வாழ்வில் மறுபிறவி எடுத்த உணர்வோடு தனது நகர வாழ்க்கைக்கு திரும்பினான். ஆனால் அவன் பழையபடி பணக்கார வாழ்க்கை திரும்பவில்லை. அவன் எளிமையாக வாழ்ந்தான் மற்றும் தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் பாராட்டினான். மேலும் தான் கற்ற ஞானத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டான். அப்போது தான் அவன் உணர்ந்தான், மகிழ்ச்சியின் கலை, உண்மையான மகிழ்ச்சி, உள் அமைதி, மன நிறைவு மற்றும் தற்போதைய தருணத்துடன் ஆழமான தொடர்பை கண்டுபிடித்தான். நாம் நம் வாழ்க்கையில் பயணிக்கும் போது பொருள் உலகில் செல்வம், உடைமைகள் அல்லது அந்தஸ்து மூலம் நாம் அடிக்கடி மகிழ்ச்சியை தேடுகிறோம். ஆனால் நண்பர்களே, உண்மையான மகிழ்ச்சி உள்ளத்தில் காணப்படுகிறது. இது எளிமையை தழுவுவது, இணைப்புகளை விட்டுவிடுவது மற்றும் ஒவ்வொரு கணத்திலும் முழுமையாக இருப்பது பற்றியது. கதையில் வரும் இளைஞனைப் போலவே நம்மிடம் இருப்பதை விட்டு நாம் யார் என்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் நம் வாழ்க்கையை மாற்றலாம். உங்களுக்கு உண்மையிலே மகிழ்ச்சியை தருவதை பற்றி சிந்திக்க இன்று சிறிது நேரம் ஒதுக்குங்கள். தேவையற்ற உங்கள் கோப்பையை காலி செய்து நிலையான மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும் அமைதிக்கு இடமளிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து ஆதரவு கொடுக்கவும். நன்றி.